கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1791 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. நீதிமானாய் வாழுங்கள், நியாயமாய் வாழுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பொல்லாப்பு செய்யாதபடி உங்கள் கரங்களை காத்து கொண்டிருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழுவீர்கள். நீதிமான் பனையைப் போல செழிக்க முடியும். நீதிமானுக்கு ஒரு தீங்கும் வராது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். நீதிமானாய் வாழும் மகனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். பார்த்து நீதி இருக்கிறதா என்று கண்டு, அப்படி நீதியும் நியாயமும் உங்கள் வாழ்க்கையில இல்லாவிட்டால் வேத புத்தகம் நீதியையும் நியாயத்தையும் கற்றுத்தருகிறது. பைபிளை வாங்கி நீதி நியாயத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் வாழ்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யாரிடத்திலே நியாயமும் நீதியும் இல்லையோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து அறைகூவல் விடுத்து அழைக்கிறீர். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, நீ நியாயத்தை கை கொண்டு நீதியின் பிரகாரம் நடந்து பார். வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வரும். பொல்லாப்பை விட்டுவிட்டு பரிசுத்தத்தோடு வாழ்ந்து பார். நீ ஆசீர்வாதமாய் பாக்கியவதியாய் பாக்கியவானாய் இருப்பாய். ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் பரிசுத்தத்திற்கு. நீதிமானாய் வாழுங்கள், நியாயத்தோடு வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், செழிப்பு உண்டாகும். பரிசுத்தத்திலே நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய பங்கை காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.